மே மாத மிக முக்கிய நடப்பு நிகழ்வுகளின் தொகுப்பு. சமீபத்திய உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் தங்கம் வென்ற இந்தியர் யார்? ஹிதேஷ். 2028ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Los Angeles. இயந்திர மனிதர்கள் பங்கேற்ற உலகின் முதல் மாரத்தான் ஓட்டப் போட்டியை எந்த நாடு நடத்தியுள்ளது? சீனா. உயரிய இலங்கை மித்ர விபூஷன் விருது பெற்ற முதல் இந்திய தலைவர் யார்? நரேந்திர மோடி. உலக விமான நிலைய தரவரிசை பட்டியல் 2025இல் எந்த நாட்டின் விமான நிலையம் முதலிடத்தை பிடித்துள்ளது? சிங்கப்பூர். ஆஸ்கர் விருதுகளில் புதிதாக எந்த பிரிவு சேர்க்கப்பட்டுள்ளது? சிறந்த ஸ்டண்ட். யுனெஸ்கோ உலக நினைவு பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ள இந்திய படைப்புகள் எவை? பகவத்கீதை மற்றும் நாட்டிய சாஸ்திரம். தமிழ்நாட்டில் ஏஐ ஆசிரியர் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? ராமேஸ்வரம். சசேக் செயலி எதனுடன் தொடர்புடையது? பேரிடர். இந்தியாவின் முதல் உள்நாட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன் இயந்திரத்தை எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? டெல்லி எய்ம்ஸ். இந்தியாவின் முதல் காலநிலை மாற்ற நிலையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஜம்மு காஷ்மீர். பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி இடஒதுக்கீடு வழங்கிய நாட்டின் முதல் மாநிலம் எது? தெலுங்கானா. இந்தியாவில் முதல் முறையாக எந்த மாநிலத்தில் ரயிலில் ஏடிஎம் வசதி தொடங்கப்பட்டுள்ளது? அதாவது ட்ரெயினுக்குள்ளேயே. மகாராஷ்டிரா. நாட்டின் நீளமான ரயில் சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்படுகிறது? உத்தரகாண்ட். இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா எங்கு அமைக்கப்படுகிறது? அசாம். பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்தவர் யார்? நரேந்திர மோடி. இந்தியாவின் மிகப்பெரிய கப்பல் முனையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? மும்பை. இந்தியாவிலேயே முதல் முறையாக எந்த மாநிலத்தில் பூமாலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? தேவாலை மாணிக்க மாலை. எந்த மாவட்டத்தில் புளியங்குடி எலுமிச்ச பழத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுகிறது? தென்காசி. நாட்டிலேயே முதன்முறையாக சமரச தீர்வு மையம் எங்கு அமைக்கப்படுகிறது? தமிழ்நாடு. அரண் என்னும் பெயரில் யாருக்கு தங்கும் இல்லங்கள் தமிழ்நாட்டில் அமைக்கப்படும் என அறிவித்துள்ளனர்? திருநங்கைகளுக்கு. வீடுகளுக்கு இயற்கை எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டம் தமிழகத்தில் எங்கு தொடங்கப்பட உள்ளது? சென்னை. தமிழ்நாட்டின் முதல் கூட்டுறவு அருங்காட்சியகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? திருவள்ளூர். யாருடைய பிறந்த நாளை தமிழ் வார விழாவாக டாக்டர் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார்? பாரதிதாசன்.
அமெரிக்கா எந்த நாளை அம்பேத்கர் தினமாக அறிவித்துள்ளது? ஏப்ரல் 14. சமீபத்திய செய்திகளில் காணப்பட்ட பெஹல்கேம் என்ற இடம் எங்கு அமைந்துள்ளது? ஜம்மு காஷ்மீர். ஈனாம் திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையதுன்னா விவசாயம் டிபார்ட்மெண்ட்டு, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு. உலகிலேயே அதிக தங்கம் இறக்குமதி செய்யும் நாடு எது? சீனா. நீதி வழங்குவதில் எந்த மாநிலம் முதலிடத்தில் உள்ளது? கர்நாடகா.